எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு மூன்று நாள் பயணமாக வந்துட்டு திருச்செந்தூர் முருகரை தரிசனம் பண்ணலான்னு கிளம்பிட்டோங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் பிள்ளைங்க எல்லோரும் கிளம்பியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எல்லாரும் ரொம்ப விருப்பப்பட்டு வரக்கூடிய ஒரு பெரிய கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர். எங்கே போனால் வேலும் மயிலும் துணைங்கிற மாதிரி மயில் அழகாக இருக்குங்க. மயிலை ரொம்ப கிட்ட போய் பக்கத்தில் பார்த்தோம். நிறைய பேர் வந்து அதுக்கு தீவனம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க எங்களோட பயணம். அதோட ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். நாங்கள் முருகரை வந்து ரொம்ப முழு மனசோடு மனதார வழிபட்டுட்டு வந்திருந்தோம். இந்த உலக மக்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருந்தோம் பாருங்கள். ரொம்ப சிறப்பான தரிசனங்க. கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கடல் உயிரினங்கள்லாம் வந்து இறந்து போய் நம்ம கரை ஒதுங்கி இருந்ததுங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு அது மீன் வகை மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த பீச்சில் வேறு லெவலில் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பயமும் இருந்துச்சு பாருங்கள் மனசுக்குள்ளே. இருந்தாலும் முருகர் மேலே நாங்கள் பாரத்தை வச்சுட்டு ரொம்ப எல்லாருமே என்ஜாய் பண்ணி கடலெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு முருகரை தரிசனம் பண்ண கிளம்பலான்னு கிளம்பிட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே போயிட்டு நாங்கள் முருகருக்கு அர்ச்சனைலாம் வாங்கிட்டு அப்படியே வந்து கோயிலில் போக ஆரம்பித்தோங்க. இன்னமும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் திருச்செந்தூர் முருகன் கோயில் நல்லாயிருக்கும்னு என் மனசுக்கு தோணுதுங்க. ஏன்னா நம்ம தமிழ் கடவுள் வசிக்கிற இடம், மிக பயங்கரமான கூட்டம் வந்து அலைமோதுற இடம் வந்து திருச்செந்தூர் கோயிலுங்க. அந்த கோயில் வந்து இந்து அறநிலையத்துறை மனசு வச்சு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறைய வசதிகள் பண்ணி தரணும்னு நினைக்கிறேங்க. நிறைய வசதிகள் குறைவாக இருக்குது. அதெல்லாம் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்புறம் நிறைய காவடிகள்லாம் வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் மனசார பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோங்க. எல்லாம் முருகருக்கு அரோகரா கோஷத்தோடு பயங்கர கூட்டங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வழியாக நாங்கள் போயிட்டு முருகரை தரிசனம் பண்ண கிட்ட நெருங்கிட்டோங்க. க்யூக்குள்ளே உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ண பார போயிட்டோம். அங்கே வந்துட்டு இந்த பன்னீரில் வந்துட்டு விபூதி கிடைக்கிறது ரொம்ப விசேஷங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கி மனசார வாங்கி நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். மன நிறைவாக இருந்துச்சுங்க. உண்மையாகவே இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. கோயிலை சேர்ந்த மணியக்கா எண்பத்தி ஐந்து வயது வழிபட்ட
அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடவுளுக்கு பெரிய thanks சொல்லிட்டோங்க. முருகருக்கு பெரிய அப்ளிகேஷன் போட்டுட்டு பெரிய thanks சொல்லிட்டு நாங்கள் வந்திருந்தோம் பாருங்கள்.
புறக்காவல் குமார் அவரது மகன் மாயவேல் மீண்டும் கோயில் முன்பு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதோ இருக்குது. எவ்வளோ தூரம் நம்ம திருப்பதியை மிஞ்சிடலாம் போல.
திருப்பதி
வீட்டு நட ஆசைப்படிக்கு தோரணம் இருபது ரூபா. திருப்பி வாரம்.
ஒரு வழியாக நாங்கள் முருகருக்கு தரிசனமாக முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு முருகர் கோயிலில் வந்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க, சக்கரை பொங்கல். அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான் பலத்த கோஷத்தோடு முருகர் தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக திருச்செந்தூர் ஒரு டைம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க.